Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்ல மொறுமொறுப்பான காரசாரமான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. கொஞ்சம் கூட டேஸ்ட் மாறாது, நல்லா மொறுமொறுப்பாக அப்படியே இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த snacks செய்ய ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வைங்க. தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு நார்மலாக நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா பச்சரிசி மாவு, அது சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இடியாப்ப மாவு இல்லை கடையில் வாங்கின பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் தண்ணி தான் கரெக்டான அளவு. இது பார்க்குறதுக்கு மாவு ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஒன்று சேர்ந்து வரும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வரமாவு கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட வரமாவு நமக்கு தெரியவே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. இது சூடாக இருக்கும், உடனே நம்மளால் கையை வச்சு பிசைய முடியாது. அதனால் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இதை அப்படியே வச்சுடுங்க. கொஞ்சம் ஆறி வரட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாவு கை பொறுக்கிற சூடில் இருக்குது. இப்போ இதை கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைங்க. நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைய பிசைய அந்த மாவு நமக்கு நல்லா ஒன்று சேர்ந்து சாஃப்டாக சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வரும். ட்ரையாக இருக்குன்னு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணிங்கிறது நமக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. நான் கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சால் சரியாக இருக்கும். இப்போது கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நார்மலாக நம்ம உருட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே இதை உருட்டிக்கோங்க. உருட்டினதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு சப்பாத்தி திரட்டுற மனையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா புரட்டிக்கோங்க. புரட்டினதுக்கு அப்புறமா இதை எந்த அளவுக்கு மெல்லிசாக திரட்ட முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. அந்த ஓரங்கள் வந்து நமக்கு அன்ஈவனாக தான் வரும், அதனால் பிரச்சனை இல்லைங்க. இதை நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ மெல்லிசாக திரட்ட வருமோ அவ்வளோ மெல்லிசாக திரட்டிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு மெல்லிசாக திரட்டுறோமோ அந்தளவுக்கு snacks நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சும் சாப்பிட முடியும்.
ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவை தூவிட்டு இதை நல்லா இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மெல்லிசாக நான் திரட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கட்டர் வச்சு கட் பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக கத்தி வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். ஷேப்பு சைஸு எல்லாமே நம்மளோட விருப்பம்தாங்க. நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதை கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதை டைமண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய அப்லோடு பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படும் போது மறக்காமல் அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த ஓரங்களில் நமக்கு ஷேப் சரியாக இருக்காது இல்லைங்களா, அந்த பீஸ் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு திரும்பவும் அதை நல்லா திரட்டிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நல்லா மெல்லிசாக டைமண்ட் ஷேப் வந்திருக்குன்னு. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் ஃபஸ்ட்டு திரட்டி இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து திரட்டி எடுத்துட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அந்த சிப்ஸை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயோட சூடு பார்த்திங்கன்னா சிப்ஸை எண்ணெயில் சேர்த்த உடனே தானாக மிதந்து வருது இல்லைங்களா, இந்த அளவுக்கு சூடாகி இருக்கணும். இவ்வளோ சூடு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு ஒரு சிப்ஸாக எண்ணெயில் சேருங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்க்கும்போது நல்லா பூரி மாதிரி எழும்பி வரும். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து கிறிஸ்பியாக வந்தால் தான் நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை சூவியாக இருக்கும்போதே எடுத்துட்டிங்க அப்படின்னா அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விடும்போது எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், ஒரே மாதிரி ஈவனாக வெந்து வந்திருக்கு. அந்த எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே முழுமையாக அடங்கிடுச்சு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இதே மாதிரியே பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.